தகரட்டும், தகரட்டும், ஏகாதிபத்தியம் தகரட்டும், ஒழியட்டும், ஒழியட்டும், முதலாளித்துவம் ஒழியட்டும். சாதிய ஒடுக்குமுறைக்கு, சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிரான போராட்டங்களை வளர்த்தெடுப்போம், வளர்த்தெடுப்போம், பாதுகாப்போம், பாதுகாப்போம், சமூக நீதியை பாதுகாப்போம். மத வேறுபாடுகளை, பாலின பாகுபாடுகளை கலைந்திட, கலைந்திட உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் நினைவு நாளில் உறுதி ஏற்போம். வாழியவே, வாழியவே, மார்க்சிஸ்ட் கட்சி வாழியவே. மக்கள் ஜனநாயக புரட்சி, மக்கள் ஜனநாயக புரட்சி, மக்கள் ஜனநாயக புரட்சி.
ஓகே. சிந்தனை சிற்பி என்று போற்றப்படுகிற தோழர் சிங்காரவேலர் அவர்களுடைய நினைவு நாள் இன்று. ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி பிறந்த தோழர் சிங்காரவேலர் அவர்கள் ஏறத்தாழ எண்பத்தாறு ஆண்டுகள் தமிழகத்திலே வாழ்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒன்று பதினொன்றாம் தேதி மறைந்தார். ஒரு நூறு வருடங்களுக்கு முன்பாகவே பொது உடைமை கருத்துக்களை தமிழகத்திலே விதைத்தவர் தோழர் சிங்காரவேலர் அவர்கள். தென்னிந்தியாவின் முதல் கம்யூனிஸ்ட் என்று போற்றப்படுகிற அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இந்தியாவிலேயே முதன் முதலாக மே தினத்தை நடத்தி காட்டி மே தினத்தை விடுமுறை நாளாக அறிவிக்க வேண்டும் என்கிற முதல் கோரிக்கையை முதல் முதலில் கோரிக்கையை எழுப்பியவர் தோழர் சிங்காரவேலர் அவர்கள். சமத்துவம், சாதிய வேறுபாடுகளுக்கு எதிராக சமத்துவத்திற்காக அறிவியல் கருத்துக்களை பரப்புவதற்காக மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக வீரியமிக்க கருத்துக்களையும் கட்டுரைகளையும் எழுதியவர் தோழர் சிங்காரவேலர் அவர்கள். மீனவர் சமூகத்திலே பிறந்திருந்தாலும் அனைத்து மக்களுக்குமான தொழிலாளர் நலனுக்காக தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்த தோழர் சிங்காரவேலர் அவர்களுடைய சிந்தனைகளை சிறமேற்கொண்டு செயல்படுவோம். நாளைய தினம் இந்திய நாடு முழுவதும் ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்தினுடைய தொழிலாளர் விரோத கொள்கைகளை எதிர்த்தும் மக்களுக்கு விரோதமான நிதிநிலை அறிக்கையை எதிர்த்தும் இந்திய தொழிலாளி வர்க்கம் போர்க்கோலம் பூண இருக்கிறது. நாளைய தினம் அனைத்து மத்திய தொழிற்சங்கங்களும் சேர்ந்து பொது வேலை நிறுத்தத்திற்கான அறிவிப்புகள் விடப்பட்டு மிக வெற்றிகரமாக அந்த வேலை நிறுத்தம் என்பது இந்திய நாடு முழுவதும் தமிழகத்தில் நடைபெற இருக்கிறது. தமிழ்நாட்டில் போக்குவரத்து உட்பட நிறுத்த நிறுத்தப்படுகிற வகையில் ஒரு வீரியமிக்க போராட்டமாக நாளைய தினம் அந்த போராட்டம் நடைபெறும். தமிழ்நாட்டில் உள்ள திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணி நாளை மாலை தமிழக தமிழகத்தை புறக்கணித்திருக்கிற ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்தை கண்டித்தும் மக்கள் விரோத பட்ஜெட்டை கண்டித்தும் நாளை மாலை தமிழ்நாடு முழுவதும் நடத்திருக்கிற ஆர்ப்பாட்டத்திலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பங்கேற்கும். தமிழ்நாட்டு மக்கள் காலையில் காலையிலிருந்து நடக்கக்கூடிய தொழிலாளி வர்க்கத்துடைய வேலைநிறுத்த போராட்டத்திற்கும் மாலை நடைபெற இருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்திற்கும் தங்களுடைய பேராதரவை வழங்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்க எங்கே கலந்துக்கிறீங்க சார் நாளைக்கு?
நான் சென்னையில் கலந்துக்கிறேன்.
சரி சார், இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் திமுகவோட தொகுதி பங்கீட்டு குழு அறிவிக்கப்படும் சொல்லி நேற்று ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது காலதாமதம் நினைக்கிறீங்களா இல்லை கரெக்டான டைம்ல வெளியிட்டிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கும்னு சொல்லியிருக்காங்க. குழு அதுக்கு முன்னாடி நாளை கூட அறிவிக்கப்படலாம், இன்றைக்கு கூட அறிவிக்கப்படலாம். பேச்சுவார்த்தை என்பது சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிந்ததற்கு பிறகு இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து துவங்கும் என்று அறிவிச்சிருக்கிறாங்க. அது ஒன்றும் காலதாமதமானது கிடையாது. இன்னும் தேர்தலுக்கான அறிவிப்போ மற்றதோ வராத நிலையில் அது எப்ப அறிவிச்சாலும் எவ்வளவு நாட்களில் முடிக்கிறோம் என்பதுதான் பிரச்சனை. எப்படினாலும் மிக விரைவாக ஏற்கனவே இந்த கூட்டணி என்பது நீண்ட காலமாக ஒற்றுமையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. பெரிய பிரச்சனை இல்லாமல் தொகுதி பங்கீடு என்பது பேச்சுவார்த்தை முடியும் என்றுதான் நாங்கள் நம்புகிறோம்.
கிட்டத்தட்ட எழுபது நாளா காங்கிரஸ் ஐவர் குழு அமைச்சு இது வரைக்கும் பேச்சுவார்த்தைக்கே வரல அப்படின்னு சொல்லி நேற்று டெல்லியில வந்து அவங்களோட வேதனையை பதிவு செஞ்சிருக்காங்க. இது வரைக்கும் ஏன் எங்களை வந்து கூப்பிடவே இல்லை திமுக, ஏன் கமிட்டி அமைக்கலைன்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க.
இல்ல, வழக்கமா கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சி முதல்ல பேச்சுவார்த்தைக்கான குழு அமைச்ச பிறகுதான் மற்றவங்க எல்லாம் ஏன் பேசணும்னு கேட்கணும். இந்த முறை தலைகீழாக முதலில் அவர்கள் பேச்சுவார்த்தை குழு, ஒருவேளை நாலைந்து மாநிலங்களுக்கு அவங்க அமைச்சாங்களான்னு தெரியல. ஒருவேளை பல மாநிலங்களுக்கு அமைக்கிற போது தமிழ்நாட்டுக்கும் அவர்கள் அமைத்திருக்கலாம். பட் தலைமை தாங்குகிற கட்சி என்கிற முறையில் திராவிட முன்னேற்ற கழகம் பேச்சுவார்த்தைக்கான குழுவை அமைக்காத நிலையில் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கவில்லை என்கிற பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியல.
திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சியெல்லாம் ரொம்ப கடுப்புல இருக்குன்னு சொல்லி நேற்று பாமக தலைவர் அன்புமணி பேசியிருக்காரு. கடும் இதுக்கு அதிருப்தியில இருக்காங்க, செயல்பாடு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு.
டாக்டர் ராமதாஸ் தான் ரொம்ப கடுப்புல இருக்காரு. முதல்ல அவர் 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 அவரை சரி பண்ணிட்டோம். நாங்கெல்லாம் ஒன்றும் கடுப்புல இல்லை.
நாங்க ஒன்றும் கடுப்புலாம் இல்லை. அது முறையான பேச்சுவார்த்தைக்கான குழு அமைத்ததுக்கு பிறகு பேச்சுவார்த்தை குழுவின் முன்னால் எங்களுக்கான தொகுதி எது, எண்ணிக்கை எது என்பதையெல்லாம் முறையாக நாங்கள் அந்த பேச்சுவார்த்தை குழுவோடு பேசுவோம். அதனால இதுல வந்து கடுப்பாகவோ கோபமாக இருப்பதற்கான எந்த விதமான அவசியமும் இல்லை. ஏன் அன்புமணி அவர்கள் அந்த மாதிரி சொல்றாருன்னு தெரியல, அல்லது அவர்கிட்ட யார் அந்த மாதிரி சொன்னாங்கன்றதை அவர் வெளிப்படுத்தினார்னா ரொம்ப நல்லது.
ராமதாஸ் கூட்டணிக்கு வந்து நாங்க இருக்க மாட்டோம்னு சொல்லி விசிகே ஒரு நிலைப்பாடு எடுத்து அறிவிச்சிருக்காங்க. அந்த நிலைப்பாடு எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாட்டை திரு தோழர் திருமா அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அது அவங்களுடைய கட்சியினுடைய கொள்கை சார்ந்த நிலைப்பாடு என்பதை அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதனால அதன் மீது எந்த விதமான கருத்தையும் சொல்ல விரும்பல. மற்றபடி எந்த எந்தெந்த கட்சியை கூட்டணியில் சேர்த்துக் கொள்ள வேண்டும் அல்லது வேண்டாம் என்பதையெல்லாம் கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய கட்சி என்கிற முறையில் திராவிட முன்னேற்ற கழகம்தான் அதை முடிவு செய்ய முடியுமே தவிர எங்களை போன்றவர்கள் அல்லது அதில் ஒரு அங்கமாக இருப்பவர்கள் அதில் கருத்து சொல்வதற்கு இல்லை. தோழர் திருமாவளவனை பொறுத்தவரை அவர்களுடைய கட்சியினுடைய கொள்கை நிலைப்பாடு என்ன இந்த பிரச்சனையில் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்பாக என்பதை அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார்.
சிபிஎம் எந்தெந்த தொகுதியில போட்டியிடு தொகுதியை நீங்க அடையாளப்படுத்திட்டீங்களா? அந்த தொகுதி குழு அறிவிச்சோன்னு நீங்க வந்து திமுக கிட்ட முறையிடுறதுக்கு தொகுதிங்க வந்து அடையாள
தொகுதியில் நாங்கள் எங்களுடைய தொகுதி எது என்பதை நாங்கள் முன்னுரிமை தொகுதி என்பதை நாங்கள் தேர்வு செய்து வைத்திருக்கிறோம். பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிற போது பேச்சுவார்த்தை குழுவின் முன்னால் எங்களுடைய கட்சியினுடைய எண்ணிக்கை, இங்கு நாங்கள் கோருகிற எண்ணிக்கை தொகுதிகள் சம்பந்தமாக அங்கே எங்களுடைய கருத்தை தெரிவிப்போம்.
ஊழல் ஆட்சி திமுகவை அகற்ற வேணும்னு சொல்லி அன்புமணி நேற்று பேசியிருந்தாரு. அதை அதிக ஊழல் நடந்திருக்கு இந்த அஞ்சு ஆண்டுல அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானமும்.
அதாவது இமயமலை அளவுக்கு ஊழல் செய்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி சேர்ந்து கொண்டு இங்கே இருக்கக்கூடிய திமுகவை பற்றி குறை சொல்வதற்கு அவருக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. அவர் வந்து பிஜேபி நாடு தழுவிய அளவில் ஊழல், உலக அளவில் ஊழல் என்கிற அளவுக்கு இதுவரை கேள்விப்படாத அளவுக்கான பலவிதமான ஊழல் நடவடிக்கையில் பிஜேபி ஈடுபட்டிருக்கிறது. பிஎம் கேர் ஃபண்ட் என்று சொல்லி இந்திய அரசாங்கத்துடைய லட்சணியை போட்டு விளம்பரம் செய்து பல எத்தனாயிரம் கோடி ரூபாய் வசூல் செய்யப்பட்டது என்பதை கூட நாங்கள் சொல்ல மாட்டோம், அது வந்து பிரதமருடைய தனிப்பட்ட விஷயம் என்கிற அளவுக்கு மிக மோசமான ஒரு கட்சியோடு சேர்ந்து கொண்டு அன்புமணி அவர்கள் இப்படி சொல்வது என்பது, அப்படி சொல்வதற்கான எந்த அருகதையும் அன்புமணி கிடையாது. ஓகே.
எனக்கு பேச தெரியலண்ணே. கட் பண்ண.
சும்மா
நீங்க கேட்டு வாங்க, இதை அனுப்பி விடு.
ஆ ஜோசப் தான் ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. யூடியூப்லேயும் போயிடுச்சு. யூடியூப்லேயும் கொடுத்துட்டுங்க.
ஆ இது ரெக்கார்ட் போட்டீங்களா? திருப்பி போடணுமா? சரி, ஓகே ஓகே, கட் பண்ணி. ஆமாம் ஆமாம்,
ஆ மாலை போட்டது போஸ்டான்னு கேளுங்க.
மாலை போட்டது எல்லாமே இருக்குல்ல?
இல்லை, அது மட்டும் ப்ளே பண்ணேன், போயிருக்காது. மாலை போட்டது போயிருக்காது.
இருக்குல்ல மாலை போட்டதெல்லாம்? யாராவது பேச போகிறாங்களா? மாலை போடுறது இருக்கும்.
தகரட்டும், ஏகாதிபத்தியம் தகரட்டும், ஒழியட்டும் ஒழியட்டும், முதலாளித்துவம் ஒழியட்டும். சாதிய ஒடுக்குமுறைக்கு, சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிரான போராட்டங்களை வளர்த்தெடுப்போம், வளர்த்தெடுப்போம், பாதுகாப்போம், பாதுகாப்போம், சமூக நீதியை பாதுகாப்போம். மத வேறுபாடுகளை, பாலின பாகுபாடுகளை கலைந்திட கலைந்திட உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். சிந்த சிற்பி சிங்காரவேலர் நினைவு நாளில் உறுதி ஏற்போம். வாழியவே வாழியவே மார்க்சிஸ்ட் கட்சி வாழியவே. மக்கள் ஜனநாயக புரட்சி, மக்கள் ஜனநாயக புரட்சி, மக்கள் ஜனநாயக புரட்சி.
ஓகே. சிந்தனை சிற்பி என்று போற்றப்படுகிற தோழர் சிங்காரவேலர் அவர்களுடைய நினைவு நாள் இன்று. ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி பிறந்த தோழர் சிங்காரவேலர் அவர்கள் ஏறத்தாழ எண்பத்தாறு ஆண்டுகள் தமிழகத்திலே வாழ்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒன்று பதினொன்றாம் தேதி மறைந்தார். ஒரு நூறு வருடங்களுக்கு முன்பாகவே பொது உடைமை கருத்துக்களை தமிழகத்திலே விதைத்தவர் தோழர் சிங்காரவேலர் அவர்கள். தென்னிந்தியாவின் முதல் கம்யூனிஸ்ட் என்று போற்றப்படுகிற அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இந்தியாவிலேயே முதன் முதலாக மே தினத்தை நடத்தி காட்டி மே தினத்தை விடுமுறை நாளாக அறிவிக்க வேண்டும் என்கிற முதல் கோரிக்கையை முதல் முதலில் கோரிக்கையை எழுப்பியவர் தோழர் சிங்காரவேலர் அவர்கள். சமத்துவம், சாதிய வேறுபாடுகளுக்கு எதிராக, சமத்துவத்திற்காக, அறிவியல் கருத்துக்களை பரப்புவதற்காக, மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக வீரியமிக்க கருத்துக்களையும் கட்டுரைகளையும் எழுதியவர் தோழர் சிங்காரவேலர் அவர்கள். மீனவர் சமூகத்திலே பிறந்திருந்தாலும் அனைத்து மக்களுக்குமான தொழிலாளர் நலனுக்காக தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்த தோழர் சிங்காரவேலர் அவர்களுடைய சிந்தனைகளை சிறமேற்கொண்டு செயல்படுவோம். நாளைய தினம் இந்திய நாடு முழுவதும் ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்தினுடைய தொழிலாளர் விரோத கொள்கைகளை எதிர்த்தும், மக்களுக்கு விரோதமான நிதிநிலை அறிக்கையை எதிர்த்தும் இந்திய தொழிலாளி வர்க்கம் போர்க்கோலம் பூண இருக்கிறது. நாளைய தினம் அனைத்து மத்திய தொழிற்சங்கங்களும் சேர்ந்து பொது வேலை நிறுத்தத்திற்கான அறிவிப்புகள் விடப்பட்டு மிக வெற்றிகரமாக அந்த வேலை நிறுத்தம் என்பது இந்திய நாடு முழுவதும் தமிழகத்தில் நடைபெற இருக்கிறது. தமிழ்நாட்டில் போக்குவரத்து உட்பட நிறுத்த நிறுத்தப்படுகிற வகையில் ஒரு வீரியமிக்க போராட்டமாக நாளைய தினம் அந்த போராட்டம் நடைபெறும். தமிழ்நாட்டில் உள்ள திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணி நாளை மாலை தமிழக தமிழகத்தை புறக்கணித்திருக்கிற ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்தை கண்டித்தும் மக்கள் விரோத பட்ஜெட்டை கண்டித்தும் நாளை மாலை தமிழ்நாடு முழுவதும் நடத்திருக்கிற ஆர்ப்பாட்டத்திலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பங்கேற்கும். தமிழ்நாட்டு மக்கள் காலையில் காலையிலிருந்து நடக்கக்கூடிய தொழிலாளி வர்க்கத்துடைய வேலைநிறுத்த போராட்டத்திற்கும் மாலை நடைபெற இருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்திற்கும் தங்களுடைய பேராதரவை வழங்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்க எங்கே கலந்துக்கிறீங்க சார் நாளைக்கு?
சென்னையில் கலந்துக்கிறோம்.
சரி சார், இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் திமுகவோட தொகுதி பங்கீட்டு குழு அறிவிக்கப்படும் சொல்லி நேற்று ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது காலதாமதம் நீங்க நினைக்கிறீங்களா இல்லை கரெக்டான டைம்ல வெளியிட்டிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கும்னு சொல்லியிருக்காங்க. குழு அதுக்கு முன்னாடி நாளை கூட அறிவிக்கப்படலாம், இன்றைக்கு கூட அறிவிக்கப்படலாம். பேச்சுவார்த்தை என்பது சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிந்ததற்கு பிறகு இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து துவங்கும் என்று அறிவிச்சிருக்கிறாங்க. அது ஒன்றும் காலதாமதமானது கிடையாது. இன்னும் தேர்தலுக்கான அறிவிப்போ மற்றதோ வராத நிலையில் அது எப்ப அறிவிச்சாலும் எவ்வளவு நாட்களில் முடிக்கிறோம் என்பதுதான் பிரச்சனை. எப்படினாலும் மிக விரைவாக ஏற்கனவே இந்த கூட்டணி என்பது நீண்ட காலமாக ஒற்றுமையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. பெரிய பிரச்சனை இல்லாமல் தொகுதி பங்கீடு என்பது பேச்சுவார்த்தை முடியும் என்றுதான் நாங்கள் நம்புகிறோம்.
கிட்டத்தட்ட எழுபது நாளா காங்கிரஸ்ல ஐவர் குழு அமைச்சு இது வரைக்கும் பேச்சுவார்த்தைக்கே வரல அப்படின்னு சொல்லி நேற்று டெல்லியில வந்து அவங்களோட வேதனையை பதிவு செஞ்சிருக்காங்க. இது வரைக்கும் ஏன் எங்களை வந்து கூப்பிடவே இல்லை திமுக, ஏன் கமிட்டி அமைக்கலைன்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க.
இல்ல, வழக்கமா கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சி முதல்ல பேச்சுவார்த்தைக்கான குழு அமைச்ச பிறகுதான் மற்றவங்க எல்லாம் ஏன் பேசணும்னு கேட்கணும். இந்த முறை தலைகீழாக முதலில் அவர்கள் பேச்சுவார்த்தை குழு, ஒருவேளை நாலைந்து மாநிலங்களுக்கு அவங்க அமைச்சாங்களான்னு தெரியல. ஒருவேளை பல மாநிலங்களுக்கு அமைக்கிற போது தமிழ்நாட்டுக்கும் அவர்கள் அமைத்திருக்கலாம். பட் தலைமை தாங்குகிற கட்சி என்கிற முறையில் திராவிட முன்னேற்ற கழகம் பேச்சுவார்த்தைக்கான குழுவை அமைக்காத நிலையில் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கவில்லை என்கிற பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியல.
திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சியெல்லாம் ரொம்ப கடுப்புல இருக்குன்னு சொல்லி நேற்று பாமக தலைவர் அன்புமணி பேசியிருக்காரு. கடும் இதுக்கு அதிருப்தியில இருக்காங்க, செயல்பாடு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு.
டாக்டர் ராமதாஸ் தான் ரொம்ப கடுப்புல இருக்காரு. முதல்ல அவர் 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 அவரை சரி பண்ணிட்டோம். நாங்கெல்லாம் ஒன்றும் கடுப்புல இல்லை, நாங்க ஒன்றும் கடுப்புல எல்லாம் இல்லை. அது முறையான பேச்சுவார்த்தைக்கான குழு அமைத்ததுக்கு பிறகு பேச்சுவார்த்தை குழுவின் முன்னால் எங்களுக்கான தொகுதி எது, எண்ணிக்கை எது என்பதையெல்லாம் முறையாக நாங்கள் அந்த பேச்சுவார்த்தை குழுவோடு பேசுவோம். அதனால இதுல வந்து கடுப்பாகவும் கோபமாக இருப்பதற்கான எந்த விதமான அவசியமும் இல்லை. ஏன் அன்புமணி அவர்கள் அந்த மாதிரி சொல்றாருன்னு தெரியல, அல்லது அவர்கிட்ட யார் அந்த மாதிரி சொன்னாங்கன்றதை அவர் வெளிப்படுத்தினார்னா ரொம்ப நல்லது.
ராமதாஸ் கூட்டணிக்கு வந்தா நாங்க இருக்க மாட்டோம்னு சொல்லி விசிகே ஒரு நிலைப்பாடு எடுத்து அறிவிச்சிருக்காங்க. அந்த நிலைப்பாடு எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாட்டை திரு தோழர் திருமா அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அது அவங்களுடைய கட்சியினுடைய கொள்கை சார்ந்த நிலைப்பாடு என்பதை அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதனால அதன் மீது எந்த விதமான கருத்தையும் சொல்ல விரும்பல. மற்றபடி எந்த எந்தெந்த கட்சியை கூட்டணியில் சேர்த்துக் கொள்ள வேண்டும் அல்லது வேண்டாம் என்பதையெல்லாம் கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய கட்சி என்கிற முறையில் திராவிட முன்னேற்ற கழகம்தான் அதை முடிவு செய்ய முடியுமே தவிர எங்களை போன்றவர்கள் அல்லது அதில் ஒரு அங்கமாக இருப்பவர்கள் அதில் கருத்து சொல்வதற்கு இல்லை. தோழர் திருமாவளவனை பொறுத்தவரை அவர்களுடைய கட்சியினுடைய கொள்கை நிலைப்பாடு என்ன இந்த பிரச்சனையில் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்பாக என்பதை அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார்.
சிபிஎம் எந்தெந்த தொகுதியில போட்டியிடு தொகுதியை நீங்க அடையாளப்படுத்திட்டீங்களா? அந்த தொகுதி குழு அறிவிச்சோடனே நீங்க வந்து திமுக முறையிடுறதுக்கு தொகுதிகளுடைய அடையாள
தொகுதியில் நாங்கள் எங்களுடைய தொகுதி எது என்பதை நாங்கள் முன்னுரிமை தொகுதி என்பதை நாங்கள் தேர்வு செய்து வைத்திருக்கிறோம். பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிற போது பேச்சுவார்த்தை குழுவின் முன்னால் எங்களுடைய கட்சியினுடைய எண்ணிக்கை, நாங்கள் கோருகிற எண்ணிக்கை தொகுதிகள் சம்பந்தமாக அங்கே எங்களுடைய கருத்தை தெரிவிப்போம்.
ஊழல் ஆட்சி திமுகவை அகற்ற வேணும்னு சொல்லி அன்புமணி நேற்று பேசியிருக்காரு. அது அதிக ஊழல் நடந்திருக்கு இந்த அஞ்சு ஆண்டுல அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானமும்.
அதாவது இமயமலை அளவுக்கு ஊழல் செய்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி சேர்ந்து கொண்டு இங்கே இருக்கக்கூடிய திமுகவை பற்றி குறை சொல்வதற்கு அவருக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. அவர் வந்து பிஜேபி நாடு தழுவிய அளவில் ஊழல், உலக அளவில் ஊழல் என்கிற அளவுக்கு இதுவரை கேள்விப்படாத அளவுக்கான பலவிதமான ஊழல் நடவடிக்கையில் பிஜேபி ஈடுபட்டிருக்கிறது. பிஎம் கேர் ஃபண்ட் என்று சொல்லி இந்திய அரசாங்கத்துடைய லட்சணியை போட்டு விளம்பரம் செய்து பல எத்தனாயிரம் கோடி ரூபாய் வசூல் செய்யப்பட்டது என்பதை கூட நாங்கள் சொல்ல மாட்டோம், அது வந்து பிரதமருடைய தனிப்பட்ட விஷயம் என்கிற அளவுக்கு மிக மோசமான ஒரு கட்சியோடு சேர்ந்து கொண்டு அன்புமணி அவர்கள் இப்படி சொல்வது என்பது, அப்படி சொல்வதற்கான எந்த அருகதையும் அன்புமணி கிடையாது. ஓகே.
சிற்பி சிங்காரவேலரின் சிந்தனைகளை வளர்த்தெடுப்போம், வளர்த்தெடுப்போம், வெல்லட்டும், வெல்லட்டும். உழைக்கும் மக்களின் போராட்டங்கள் வெல்லட்டும், வெல்லட்டும். உறுதி ஏற்போம், எதிர்த்திடுவோம், எதிர்த்திடுவோம். ஏகாதிபத்திய எதிர்ப்பு கொள்கையை ஓங்கி பிடிப்போம், ஓங்கி பிடிப்போம். தகரட்டும், தகரட்டும். ஏகாதிபத்தியம் தகரட்டும். ஒழியட்டும், ஒழியட்டும். முதலாளித்துவம் ஒழியட்டும். சாதிய ஒடுக்குமுறைக்கு, சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிரான போராட்டங்களை வளர்த்தெடுப்போம், வளர்த்தெடுப்போம். பாதுகாப்போம், பாதுகாப்போம். சமூக நீதியை பாதுகாப்போம். மத வேறுபாடுகளை, பாலின பாகுபாடுகளை கலைத்திட, கலைந்திட உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். சிந்த சிற்பி சிங்காரவேலர் நினைவு நாளில் உறுதி ஏற்போம். வாழியவே, வாழியவே. மார்க்சிஸ்ட் கட்சி வாழியவே. மக்கள் ஜனநாயக புரட்சி, மக்கள் ஜனநாயக புரட்சி, மக்கள் ஜனநாயக புரட்சி.
ஓகே. சிந்தனை சிற்பி என்று போற்றப்படுகிற தோழர் சிங்காரவேலர் அவர்களுடைய நினைவு நாள் இன்று. ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி பிறந்த தோழர் சிங்காரவேலர் அவர்கள் ஏறத்தாழ எண்பத்தாறு ஆண்டுகள் தமிழகத்திலே வாழ்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒன்று பதினொன்றாம் தேதி மறைந்தார். ஒரு நூறு வருடங்களுக்கு முன்பாகவே பொது உடைமை கருத்துக்களை தமிழகத்திலே விதைத்தவர் தோழர் சிங்காரவேலர் அவர்கள். தென்னிந்தியாவின் முதல் கம்யூனிஸ்ட் என்று போற்றப்படுகிற அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இந்தியாவிலேயே முதன் முதலாக மே தினத்தை நடத்தி காட்டி மே தினத்தை விடுமுறை நாளாக அறிவிக்க வேண்டும் என்கிற முதல் கோரிக்கையை முதல் முதலில் கோரிக்கையை எழுப்பியவர் தோழர் சிங்காரவேலர் அவர்கள். சமத்துவம், சாதிய வேறுபாடுகளுக்கு எதிராக சமத்துவத்திற்காக, அறிவியல் கருத்துக்களை பரப்புவதற்காக, மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக வீரியமிக்க கருத்துக்களையும் கட்டுரைகளையும் எழுதியவர் தோழர் சிங்காரவேலர் அவர்கள். மீனவர் சமூகத்திலே பிறந்திருந்தாலும் அனைத்து மக்களுக்குமான தொழிலாளர் நலனுக்காக தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்த தோழர் சிங்காரவேலர் அவர்களுடைய சிந்தனைகளை சிறமேற்கொண்டு செயல்படுவோம். நாளைய தினம் இந்திய நாடு முழுவதும் ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்தினுடைய தொழிலாளர் விரோத கொள்கைகளை எதிர்த்தும், மக்களுக்கு விரோதமான நிதிநிலை அறிக்கையை எதிர்த்தும் இந்திய தொழிலாளி வர்க்கம் போர்க்கோலம் பூண இருக்கிறது. நாளைய தினம் அனைத்து மத்திய தொழிற்சங்கங்களும் சேர்ந்து பொது வேலை நிறுத்தத்திற்கான அறிவிப்புகள் விடப்பட்டு மிக வெற்றிகரமாக அந்த வேலை நிறுத்தம் என்பது இந்திய நாடு முழுவதும் தமிழகத்தில் நடைபெற இருக்கிறது. தமிழ்நாட்டில் போக்குவரத்து உட்பட நிறுத்த நிறுத்தப்படுகிற வகையில் ஒரு வீரியமிக்க போராட்டமாக நாளைய தினம் அந்த போராட்டம் நடைபெறும். தமிழ்நாட்டில் உள்ள திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணி நாளை மாலை தமிழக தமிழகத்தை புறக்கணித்திருக்கிற ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்தை கண்டித்தும் மக்கள் விரோத பட்ஜெட்டை கண்டித்தும் நாளை மாலை தமிழ்நாடு முழுவதும் நடத்திருக்கிற ஆர்ப்பாட்டத்திலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பங்கேற்கும். தமிழ்நாட்டு மக்கள் காலையில் காலையிலிருந்து நடக்கக்கூடிய தொழிலாளி வர்க்கத்துடைய வேலைநிறுத்த போராட்டத்திற்கும் மாலை நடைபெற இருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்திற்கும் தங்களுடைய பேராதரவை வழங்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்க எங்கே கலந்துக்கிறீங்க சார் நாளைக்கு?
சென்னையில் கலந்துக்கிறோம்.
சார், இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் திமுகவோட தொகுதி பங்கீட்டு குழு அறிவிக்கப்படும் சொல்லி நேற்று ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது காலதாமதம் நீங்க நினைக்கிறீங்களா இல்லை கரெக்டான டைம்ல வெளியிட்டிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கும்னு சொல்லியிருக்காங்க. குழு அதுக்கு முன்னாடி நாளை கூட அறிவிக்கப்படலாம், இன்றைக்கு கூட அறிவிக்கப்படலாம். பேச்சுவார்த்தை என்பது சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிந்ததற்கு பிறகு இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து துவங்கும் என்று அறிவிச்சிருக்கிறாங்க. அது ஒன்றும் காலதாமதமானது கிடையாது. இன்னும் தேர்தலுக்கான அறிவிப்போ மற்றதோ வராத நிலையில் அது எப்ப அறிவிச்சாலும் எவ்வளவு நாட்களில் முடிக்கிறோம் என்பதுதான் பிரச்சனை. எப்படினாலும் மிக விரைவாக ஏற்கனவே இந்த கூட்டணி என்பது நீண்ட காலமாக ஒற்றுமையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. பெரிய பிரச்சனை இல்லாமல் தொகுதி பங்கீடு என்பது பேச்சுவார்த்தை முடியும் என்றுதான் நாங்கள் நம்புகிறோம்.
கிட்டத்தட்ட எழுபது நாளா காங்கிரஸ்ல ஐவர் குழு அமைச்சு இது வரைக்கும் பேச்சுவார்த்தைக்கே வரல அப்படின்னு சொல்லி நேற்று டெல்லியில வந்து அவங்களோட வேதனையை பதிவு செஞ்சிருக்காங்க. இது வரைக்கும் ஏன் எங்களை வந்து கூப்பிடவே இல்லை திமுக, ஏன் கமிட்டி அமைக்கலைன்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க.
இல்ல, வழக்கமா கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சி முதல்ல பேச்சுவார்த்தைக்கான குழு அமைச்ச பிறகுதான் மற்றவங்க எல்லாம் ஏன் பேசணும்னு கேட்கணும். இந்த முறை தலைகீழாக முதலில் அவர்கள் பேச்சுவார்த்தை குழு, ஒருவேளை நாலைந்து மாநிலங்களுக்கு அவங்க அமைச்சாங்களான்னு தெரியல. ஒருவேளை பல மாநிலங்களுக்கு அமைக்கிற போது தமிழ்நாட்டுக்கும் அவர்கள் அமைத்திருக்கலாம். பட் தலைமை தாங்குகிற கட்சி என்கிற முறையில் திராவிட முன்னேற்ற கழகம் பேச்சுவார்த்தைக்கான குழுவை அமைக்காத நிலையில் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கவில்லை என்கிற பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியல.
திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சியெல்லாம் ரொம்ப கடுப்புல இருக்குன்னு சொல்லி நேற்று பாமக தலைவர் அன்புமணி பேசியிருக்காரு. கடும் இதுக்கு அதிருப்தியில இருக்காங்க, செயல்பாடு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு.
டாக்டர் ராமதாஸ் தான் ரொம்ப கடுப்புல இருக்காரு. முதல்ல அவர் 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 அவரை சரி பண்ணிட்டோம். நாங்கெல்லாம் ஒன்றும் கடுப்புல இல்லை, நாங்க ஒன்றும் கடுப்புல எல்லாம் இல்லை. அது முறையான பேச்சுவார்த்தைக்கான குழு அமைத்ததுக்கு பிறகு பேச்சுவார்த்தை குழுவின் முன்னால் எங்களுக்கான தொகுதி எது, எண்ணிக்கை எது என்பதையெல்லாம் முறையாக நாங்கள் அந்த பேச்சுவார்த்தை குழுவோடு பேசுவோம். அதனால இதுல வந்து கடுப்பாகவும் கோபமாக இருப்பதற்கான எந்த விதமான அவசியமும் இல்லை. ஏன் அன்புமணி அவர்கள் அந்த மாதிரி சொல்றாருன்னு தெரியல, அல்லது அவர்கிட்ட யார் அந்த மாதிரி சொன்னாங்கன்றதை அவர் வெளிப்படுத்தினார்னா ரொம்ப நல்லது.
ராமதாஸ் கூட்டணிக்கு வந்தா நாங்க இருக்க மாட்டோம்னு சொல்லி விசிகே ஒரு நிலைப்பாடு எடுத்து அறிவிச்சிருக்காங்க. அந்த நிலைப்பாடு எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாட்டை திரு தோழர் திருமா அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அது அவங்களுடைய கட்சியினுடைய கொள்கை சார்ந்த நிலைப்பாடு என்பதை அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதனால அதன் மீது எந்த விதமான கருத்தையும் சொல்ல விரும்பல. மற்றபடி எந்த எந்தெந்த கட்சியை கூட்டணியை சேர்த்துக் கொள்ள வேண்டும் அல்லது வேண்டாம் என்பதையெல்லாம் கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய கட்சி என்கிற முறையில் திராவிட முன்னேற்ற கழகம்தான் அதை முடிவு செய்ய முடியுமே தவிர எங்களை போன்றவர்கள் அல்லது அதில் ஒரு அங்கமாக இருப்பவர்கள் அதில் கருத்து சொல்வதற்கு இல்லை. தோழர் திருமாவளவனை பொறுத்தவரை அவர்களுடைய கட்சியினுடைய கொள்கை நிலைப்பாடு என்ன இந்த பிரச்சனையில் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்பாக என்பதை அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார்.
சிபிஎம் எந்தெந்த தொகுதியில போட்டியிடு தொகுதியை நீங்க அடையாளப்படுத்திட்டீங்களா? அந்த தொகுதி குழு அறிவிச்சோல்ல நீங்க வந்து திமுக முறையிடுறதுக்கு தொகுதிகளுடைய அடையாள.
தொகுதியில் நாங்கள் எங்களுடைய தொகுதி எது என்பதை நாங்கள் முன்னுரிமை தொகுதி என்பதை நாங்கள் தேர்வு செய்து வைத்திருக்கிறோம். பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிற போது பேச்சுவார்த்தை குழுவின் முன்னால் எங்களுடைய கட்சியினுடைய எண்ணிக்கை, நாங்கள் கோருகிற எண்ணிக்கை தொகுதிகள் சம்பந்தமாக அங்கே எங்களுடைய கருத்தை தெரிவிப்போம்.
ஊழல் ஆட்சி திமுகவை அகற்ற வேணும்னு சொல்லி அன்புமணி நேற்று பேசியிருக்காரு. அது அதிக ஊழல் நடந்திருக்கு இந்த அஞ்சு ஆண்டுல அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானமும்.
அதாவது இமயமலை அளவுக்கு ஊழல் செய்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி சேர்ந்து கொண்டு இங்கே இருக்கக்கூடிய திமுகவை பற்றி குறை சொல்வதற்கு அவருக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. அவர் வந்து பிஜேபி நாடு தழுவிய அளவில் ஊழல், உலக அளவில் ஊழல் என்கிற அளவுக்கு இதுவரை கேள்விப்படாத அளவுக்கான பலவிதமான ஊழல் நடவடிக்கையில் பிஜேபி ஈடுபட்டிருக்கிறது. பிஎம் கேர் ஃபண்ட் என்று சொல்லி இந்திய அரசாங்கத்துடைய லட்சணியை போட்டு விளம்பரம் செய்து பல எத்தனாயிரம் கோடி ரூபாய் வசூல் செய்யப்பட்டது என்பதை கூட நாங்கள் சொல்ல மாட்டோம், அது வந்து பிரதமருடைய தனிப்பட்ட விஷயம் என்கிற அளவுக்கு மிக மோசமான ஒரு கட்சியோடு சேர்ந்து கொண்டு அன்புமணி அவர்கள் இப்படி சொல்வது என்பது, அப்படி சொல்வதற்கான எந்த அருகதையும் அன்புமணி கிடையாது. ஓகே.